Raj TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக இன்னொரு குட்டி கதையை கொண்டு வந்திருக்கேன், கேட்கலாமா? ஒரு ஊரில் நாலு துறவிகள் இருந்தாங்க. அந்த நாலு துறவிகளும் ரொம்ப தொலைதூர பயணத்தை நோக்கி நடந்து போய்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு எப்படியாவது இமயமலையை சென்றடையணும் அப்படின்ற அந்த ஒரு உந்துதல்னால அவங்க அதை வந்துட்டு ஒரு மைல்கல்லாக வச்சுட்டு பயணத்தை மேற்கொள்கிறாங்க. வழியில் அவங்களுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு இடம் தேவைப்பட்டுச்சு. அங்கே இங்கேன்னு தேடி ஒரு ஓய்வெடுக்கிறதுக்கான ஒரு இடத்த கண்டுபிடிச்சாங்க. இந்த துறவிகள் புத்த துறவிகள். ஸோ அந்த புத்த துறவிகள்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னா, தூங்குறதுக்கு முன்னாடி அவங்க தியானம் பண்ணுவாங்க. அமைதியான முறையில் தியானம் மேற்கொண்டு அவங்களுடைய மனசை நல்லா ஒருநிலைப்படுத்தினதுக்கப்புறம் அவங்க உறக்கத்தை நோக்கி செல்லுவாங்க. இது அவங்களுடைய பழக்கம். அதே மாதிரி இந்த நாலு துறவிகளும் அவங்க ஓ ஓய்வெடுக்க அவங்களுக்கு ஒரு இடம் கிடைச்சிருக்குது. அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கேண்டிலை பற்ற வைக்கிறாங்க. அவங்களுடைய முறை என்னன்னா, அந்த பற்ற வச்ச கேண்டிலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அமைதியாக இருக்கணும். அதாவது நம்ம மெடிடேட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்துட்டு அமைதி, தியான நிலையை அடையிறது ஒரு அமைதினால மட்டும்தான் முடியும். இதுதான் இந்த துறவிகளுடைய ரெகுலரான பழக்கம். அன்றைக்கும் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க ஓய்வெடுக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு மெழுகுபத்தியை பற்ற வச்சாங்க. பற்ற வச்சுட்டு நம்ம யாரும் பேசக்கூடாது, தியானத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு துறவிகளும் அப்படியே அந்த மெழுகுபத்தியை பார்த்துக்கிட்டே கொஞ்சமாக அப்படியே கண்ணை மூட ஆரம்பித்து தியான நிலைக்கு செல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளே இந்த முதல் துறவி என்ன பண்ணுறாருன்னா, அவங்க ஓய்வெடுக்கக்கூடிய அந்த இடத்துல காத்தடிக்கிற மாதிரி இருக்குது. காத்தடிக்கிறனால அந்த மெழுகுபத்தி அணையிற மாதிரி தெரியுது. அப்போ டக்குன்னு அந்த முதல் துறவி, ஐயையோ மெழுகுபத்தி அணைஞ்சிடும் போல இருக்கே அப்படின்னு கத்துறாரு. அப்போ இன்னொரு துறவி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம அமைதியை கட பிடிக்கணும், நீ வந்துட்டு தியானத்தை கெடுத்துட்ட அப்படின்னு இந்த முதல் துறவி மேலே குறைய கண்டுபிடிச்சி கத்துறாரு. இந்த மூணாவது துறவி ரொம்ப கோபப்பட்டு, என் தியானத்தை நீங்கள் ரெண்டு பேரும் பேசி கலைச்சிட்டிங்கன்னு இந்த ரெண்டு பேர்த்த ரொம்ப வெய்யறாரு. அந்த நாலாவது துறவி என்ன சொன்னார் தெரியுங்களா? நீங்கள் யாரும் அமைதியை கடைப்பிடிக்கல, நான் மட்டும்தான் அமைதியை கடைப்பிடிச்சேன், நான் மட்டும்தான் தூய்மையான துறவி அப்படின்னு தன்னை மே ரொம்ப மேன்மையாக பேசினார். இந்த நாலு துறவிகளும் மாறி மாறி மற்றவங்களுடைய குறைய சொல்ல ஆரம்பித்தாங்களே தவிர்த்து இவங்க எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க. இவங்க இவங்களுடைய மெயினான குறிக்கோள் என்ன? தியானம் பண்ணுறது, மன மனசை ஒருநிலைப்படுத்துறது, அமைதியை மேற்கொள்கிறது, அதுக்கப்புறம் உறங்க போகிறது. ஆனால் அவங்க எதுக்காக அங்கே வந்திருக்காங்க, எதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றதே மறந்து மாறி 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 குறை சொல்லிட்டு இருக்காங்களே தவிர்த்து அவங்களும் பேச ஆரம்பித்தார். இந்த நாலாவது துறவியும் தன்னைத்தானே பேச ஆரம்பித்தார். அப்போது அவரும் வந்துட்டு என்னென்னு பேச ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு கேட்டால், நான் வந்துட்டு பேசாமையே இருந்தேன்னு அவர் பேசுகிறாரு. அப்போ அவரும் அமைதியை கடைபிடிக்கல. இதை எதுக்கு நான் உங்கள் அனைவருக்கும் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம மற்றவங்க செஞ்ச குறைய எப்பொழுதுமே கை நீட்டி காமிச்சிக்கிட்டே இருப்போம், சொல்லிக்கிட்டே இருப்போம், குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்போம், ஒருத்தரை ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுவோம். ஆனால் குறைகள் நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம நிராகரிச்சிடுவோம். ஒவ்வொரு துறவியும் வந்துட்டு இந்த காரணம் அந்த காரணம்னு பேச ஆரம்பித்தாங்களே தவிர்த்து, அந்த துறவிகள் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம், இதனால் தியானம் கலைஞ்சிருச்சு, இதனால் நம்மளுடைய குறிக்கோள் கெட்டு போச்சு அப்படின்றத மறந்துடுறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் நம்ம இன்னொருத்தருடைய குறைய சுட்டி காட்ட சுட்டி காட்ட நம்ம வாழ்க்கையில் நம்ம எந்த பாதையை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம் அப்படின்ற அந்த பாதையவே நம்மளை மறக்க வச்சிடும். ஏன்னா இன்னொருத்தரை குறை சொல்லி அதை வெஞ்சிட்டு அதை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு அவங்கள ஜட்ஜ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம போயிட்டுருக்கக்கூடிய ஒரு அழகிய பாதை தடைப்படும். அதனால் மற்றவங்க குறைகளை கண்டுபிடிக்காம முடிஞ்ச அளவுக்கு அமைதியான நிலையில் நம்மளுடைய குறைகள் இருக்கான்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த குறைகளை எப்படி நம்ம சரி பண்ண முடியும், நம்ம வாழ்க்கையை எப்படி மேம்படுத்த முடியும் அப்படின்ற அந்த ஒரு நிலையை அடைந்தாலே வாழ்க்கை நம்ம எல்லோருக்குமே ஒரு இனிமையான அனுபவத்தை கொடுக்கும். மறுபடியும் இன்னும் ஒரு குட்டி கதையோடு நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.